அஸ்லாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி ஓபரகாத் அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன் கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசல்லம் அவர்கள் எதிர்காலத்தில் வருகின்ற ஒரு சூழல் குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்தார்கள் யுதுரசுல் இஸ்லாமு கமா யுதுரசு வஷீவ் சௌப் ஒரு ஆடையில் சாயம் வெளுப்பதைப் போல இஸ்லாத்தின் நிலையும் மங்க துவங்கும் ரசூல்லா சொல்லிட்டு அது எப்படியான நிலைமையா இருக்கும்னா ஹத்தா லா யுதுரா மா சியாமுன் வலா சொலாத்துன் வலா நுசுக்குன் வலா சதக்கா தொழுகைனா என்னன்னு தெரியாது நோன்புனா என்னன்னு தெரியாது தர்மம்னா என்னன்னு தெரியாது வணக்க வழிபாடுகள்னா என்னன்னு தெரியாது இப்படியான ஒரு நிலை எதிர்காலத்தில் உண்டாகும் வல் யுஸ்ரா அலா கிதாபில்லாஹி ஃபிலைலா ஒரு இரவுல அந்த அல்லாஹனுடைய வேதமே உயர்த்தப்பட்டதை போல அந்த மக்களினுடைய நிலைமை எல்லாம் இருக்கும் ஆனா மக்கள் கூட்டம் கூட்டமா இருப்பாங்க அப்படி கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்களா அதற்குனா அனா அலா களிமதிங்கிற களிமாவை எங்களுடைய முன்னோர்கள் சொல்வதை நாங்கள் அடைந்தோம் எங்க உம்மாவா பாலா சொன்னதுனால நாங்க சொன்னோம் எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு பின்னால் வரக்கூடிய ஒரு தலைமுறை சொல்லும்னு சொல்ல ஒரு எச்சரிக்கையை சொன்னாங்க அதுபோன்ற ஒரு நாட்களை நோக்கி நாம் செல்லுகின்றோமோ என்கின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது ஏன் இன்றைக்கு பள்ளிவாசல்களில் சிறுவர்கள் இளைஞர்களுடைய அந்த நிலை என்பது மிக குறைவாக காணப்படுகிறது அதில் இரண்டு விஷயங்கள் ஒன்று அவர்களுக்கு இந்த மார்க்கத்தின் மீதான ஈடுபாடு குறைந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது இன்னொன்று பள்ளிவாசல்களை பொறுத்தவரையில அடுத்த தலைமுறையினர்களை உருவாக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் அபிசல்லாஹ் அவர்கள் அடுத்த தலைமுறையினரை தன்னுடைய காலத்திலே உருவாக்கினாங்க எழுபது காரிகளுக்கு ரசூலுல்லாஹ் மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை மிகப்பெரிய மார்க்க வல்லுநர்களாக உருவாக்கினாங்க உசாமா ரதி அல்லாஹர்களை மற்ற மூத்த சஹாபாக்கள் இருந்தும் கூட பல மு பல விஷயங்கள்ல முன்னுரிமைப்படுத்தினாங்க சிறுவர்களை ஆறு வயது ஏழு வயது சிறுவர்கள் அன்றைக்கு இமாமாக இருந்திருக்கிறாங்க இது போன்ற சிறுவர்களை இளைஞர்களை நபி சொல்லுவர்கள் பள்ளிவாசல்கள் இந்த இஸ்லாமிய தொடர்புல ஆர்வம் ஊட்டக்கூடியவர்களாக வார்த்தெடுக்கக்கூடியவர்களாக உருவாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஆனால் இன்றைய சூழல்ல பார்த்தோம்னா பள்ளிவாசல்களில் சிறுவர்களை விரட்டக்கூடிய ஒரு மிக வருத்தமான ஒரு நிலைமையை பார்க்க முடியும் ரொம்ப பசங்க விளையாடுறாங்க ஓடுறாங்க அதனால பசங்களை விரட்டக்கூடியவர்களாகும் சில இடங்கள்ல பார்த்தோம்னா சின்ன குழந்தை அழும் பொழுது ரசூலுல்லா அந்த குழந்தையினுடைய அழுகைக்காக தொழுகையை விரைவாக முடிச்சாங்க ஆனா அந்த தொழு பசங்க அழுகிற காரணத்தினால சில பள்ளிவாசல்கள் அறிவிப்பு பண்றாங்க என்ன அறிவிப்பு குழந்தைகளை கூட்டிட்டு வராதிங்க இதனால அந்த பிள்ளையினுடைய தொடர்பும் இல்லாம போயிடுது அவர் வாப்பாவும் அப்படியே போயிடுறாரு அப்ப இந்த ஒரு நிலை நம்முடைய பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடாது திருவருகளுக்கு பின்சப் உகந்ததுதான் அப்படிதான் ரசுல்லா சொல்லி அதுல மாற்று கருத்து இல்லை நாம தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சப்பு தான் இருக்குன்னா அவங்க முன் சப்புக்கு வந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க அங்கதான் நின்று ஆகணும் அப்படி நிற்கும் பொழுது இக்காமத்து சொல்றதுக்கு நம்ம இடத்துல வாய்ப்பு கேட்கிறாங்களா அல்லது பாங்கு சொல்றதுக்கு வாய்ப்பு கேட்கிறாங்களா அந்த வாய்ப்புகளை எல்லாம் அவர்களுக்கு அந்த இக்காமத்தினுடைய வாசகங்களோ பாங்குடைய வாசகங்களோ தெரிகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை கொடுத்து உருவாக்க வேண்டும் அப்போதான் அவர்களுக்கு அந்த பள்ளிவாசலுடைய தொடர்பு அதனுடைய ஆர்வம் இபாதத்துகளுடைய ஆர்வம் மேம்படும் இதுபோன்று எதிர்கால தலைமுறையினரை பள்ளிவாசல்களிலே உருவாக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் நாம் விரட்டி அடித்து விட்டோம் என்றால் அவர்களுடைய ஆர்வங்களை அங்கே தடை போட்டு விடுகிறோம் என்பது பொருள் இப்படி தடை போட்டு விட்டோம் என்றால் எதிர்காலத்தில் மார்க்கமறியா ஒரு சமூகம் தான் நிற்குமே தவிர மார்க்கம் என்றால் என்னவென்று தெரியாமல் என் வாப்பா முஸ்லிமா இருந்தாரு அதனால நானும் முஸ்லிமா இருக்கிறேன் என்று ரசூல்லா ஒரு எச்சரிக்கையை சொன்னாங்களே அது போன்ற ஒரு சூழல் தான் நிற்குமே தவிர பள்ளிவாசல்களை நிரப்புவதற்கு இளைஞர்களும் சிறுவர்களும் இல்லாமல் ஆகிவிடுவார்கள் அதனால் இளைஞர்களையும் சிறுவர்களையும் ஒன்று விரட்டவும் கூடாது இன்னொன்று என்று அவர்களை பள்ளிவாசலுக்குள்ளே வரவழைப்பதற்கு என்னென்ன யுக்திகளை என்னென்ன அவர்களை ஆர்வம் ஊட்டுவதற்கான வழிமுறைகளை தேட வேண்டுமோ அது போன்று தேடி பள்ளிவாசல்களுடைய நெருக்கத்தை சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மேம்படுத்த வேண்டும் அந்த தொடர்புதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தீமைகளில் அவர்களை காப்பாற்றணும் போதை சமூக வலைதளம் கேம் என்று பல்வேறு தீமைகள் இன்றைக்கு இளைஞர்களிடத்திலையும் சிறுவர்களிடத்திலேயும் மூடுவியிருக்கிறது அதிலிருந்து அவர்களை காக்கின்ற கேடயமாக நாம பள்ளிவாசலுடைய தொடர்பை அவர்களுக்கு மேம்படுத்த வேண்டும் அத்தகைய ஒரு வாய்ப்பினை நம் அனைவருக்கும் அல்ல அருள் புரிவானா என்று சொல்லி எனது எனதுரை நிறைவேறேன் வாக்ரு தவான் அலமதுல்ல வரம்தான்